ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் வந்து இந்த வாரம் நடந்த ஃப்ரைடே நைட் SmackDown இல் அவருடைய நெக்ஸ்ட் ஆப்போனண்ட்டை பற்றி தெரிவிச்சாட்டு மற்றும் Roman Reigns ஓட ரிட்டனை பற்றி இந்த வாரம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. சரி வாங்க, அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் புது ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு ஷோ ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நம்ம கோடி ரோட்ஸ் வராரு. கோடி ரோட்ஸோட என்ட்ரன்ஸ் எப்போவுமே நல்லாயிருக்கும், ஃபேன்ஸும் நல்லா என்கேஜ் பண்ணுறாங்க. ஸோ கோடி ரோட்ஸ் கோடி ரோட்ஸ்னு ஷேர் பண்ணும்போது நான் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸ் ஆரம்பிக்காரு. மீண்டும் நம்ம ஸ்மாக்டவுனுக்கு வாய்ஸ் ஆஃப் ச டபிள்யூபிள்இ மைக்கேல் கோல் வந்திருக்காரு. நம்ம எல்லாருமே மைக்கேல் கோலை வரவேற்போம் அப்படின்னு சொல்லிட்டு மைக்கேல் கோலுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அதே போல் கெவின் ஓவன்ஸை நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆகணும். கெவின் ஓவன்ஸ் உண்மையிலேயே அவனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்ல மேட்சை கொடுத்தான், அதை என்னால் மறக்க முடியாது. ஸோ இப்போ நான் இந்த இடத்துல யாரை பற்றி பேச போகிறேன்னா solo skiova பற்றி தான். நான் ஆல்ரெடி வந்து சம்மர் ஸ்லாமில் டைட்டில் ரீட்டைன் பண்ணதுக்கு அப்புறமாவே இந்த solo skiova வந்து எனக்கு ஒரு மேட்ச் வேணும், நான் வந்து மீண்டும் உன் கூட மோதுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். ஆனால் உங்களுக்கே தெரியும், நான் அவன் கூட மோதுனா உங்களுக்கு போரும் அடிக்கும். அது மட்டும் இல்லாமல் சோலோ சிகாவுக்கும் கோடி ரோட்ஸும் மேட்சும் வந்து சலிச்சும் போயிடுச்சு, எனக்கும் அவனை வீழ்த்தி வீழ்த்தி போர் அடிச்சிடுச்சு. இப்போ மீண்டும் வந்து நான் undisputed W universal championship match வேணும்னு சொல்லிட்டு நிற்கிறான். என்னத்த சொல்ல, சரி வரட்டும் அவன் அப்படின்னு சொல்லி பார்த்தா solo skiova வராரு. solo skiova வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், பட் ஆனால் ஏன் கழுத்தில் இருக்கிற இந்த ஊலாஃபால மாலையை பார், இது ஒரு பதவி, என் பின்னாடி பார் பிளட் லைன்ஸ், நான் ஒரு லீடராக இருக்கிறேன், என் பின்னாடி இருக்கிறாங்க, இப்போ எனக்கு தேவை அந்த சாம்பியன்ஷிப் அப்படின்னு சொல்லும்போது கோடி ரோடு சொல்கிறாரு, ஓ நீ ஒன்று புரிஞ்சுக்கிறியா, இந்த ஊலாஃபுலா மாலையை விட இந்த ட்ரைப் ட்ரைபிள் சீஃப் பதவியை விட இந்த அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ சாம்பியன்ஷிப் இருந்தால் தான் மதிப்பு அப்படிங்கிறத நீ ஒத்துக்கிற தானே அப்படின்னு கேட்கும்போது solo skiova சொல்கிறாரு, பேச்சுகள் எதுவும் மாற்றப்பட வேண்டாம். Roman Reigns உக்கு ஏற்பட்ட நிலைமை உனக்கு தெரியும், ஜே ஊசோவுக்கு ஏற்பட்ட நிலைமை தெரியும், பால் ஹேமனுக்கு ஏற்பட்ட நிலைமையும் தெரியும். என்னை எதிர்த்து யார் நின்னாலும் அவங்கள வந்து நான் இந்த டபிள்யூ வச்சுக்க மாட்டேன், அவங்கள பொட்டலங்கொட்டி அனுப்பிடுவேன். இதே நிலைமை உனக்கு ஏற்படணுமா, ஏற்படாமல் இருக்கணும்னா என்கிட்ட நீ வந்து அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணு. நீ தான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்கிறியே, நான் ஒரு நல்ல டிஃபெண்டிங் சாம்பியன், சூப்பரான டிஃபெண்டிங் சாம்பியன், அமர்க்கலமான defending champion, mister defending champion, உங்களோட டைட்டில் வந்து முதல்ல என்கிட்ட டிஃபெண்ட் பண்ணுங்கப்பா அப்படின்னு கேட்குறாரு. கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் யோசிக்கிறாரு. சரி அவனுக்கு கேட்குறானு, நான் வந்து என்னுடைய அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை நெக்ஸ்ட் வீக் வந்து யூஎஸ்ஏ நெட்வொர்க்குக்கு டபிள்யூ மாறப்போகுது, அதில் வந்து டிஃபெண்ட் பண்ணலாம்னு நினச்சேன். எஸ், என் டைட்டில் வந்து நான் டிஃபெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. என்ன ஒரு ஆனந்தம். பட் ஆனால் இப்போ வச்சாரு பாருங்களேன், பட் ஆனால் நான் உன்கிட்ட டைட்டில் டிஃபெண்ட் பண்ண போகிறது இல்லைன்னு சொல்லிட்டாரு. எல்லாருமே ஷாக்கு. ஆனால் பிளட் லைனில் இருக்க ஒருத்தர் கூட தான் சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ண போகிறேன்னு, நானும் Roman Reigns கூட தான் டிஃபெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லுவான்னு நினச்சா, Jacob fatu அப்படின்னு சொல்லிட்டாரு. எம்மா எம்மா Jacob ஃபாட்டுடைய முகத்தை பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. சோலோ சிக்காவுக்கு அல்லு தருது. இவன் நம்ம சாம்பியன்ஷிப் கேட்க நம்ம பேச்சை கேட்காம போயிடுவானோ அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வா அப்படின்னு சொன்னோன்னா முன்னாடி காலை வச்சுட்டாரு. ஆமாட்டாங்க டங்காலோடலாம் பார்த்தீங்கன்னா என்னடா இது Jacob fatu solo சிக்காவுக்கு எதிராக மாறிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. அப்படியே ரிங்குக்கு மேலே ஏறி நிற்கிறாரு. Jacob ஃபாட்டும் சோலோ சிக்காவும் முறைச்சிக்கிறாங்க, படு பயங்கரமாக முறைச்சிக்கிறாங்க. ஸோ அப்படி முறைச்சிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா Jacob fatu அப்படியே ரோமன் ரெயின்ஸோடைய டைட்டிலே தான் பார்க்குறாரு. சாரி, கோடி ரோட்ஸோடைய டைட்டிலே தான் பார்க்குறாரு. பார்த்துட்டு இருந்தவர் என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து solo skiova ட்ரைபல் சீஃபு, அவன் பேச்சை தவிர்த்து நான் வேறு யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டிகிட்டே கீழே இறங்கி போயிட்டார். இப்போ சோலோ சிக்காவை பார்த்தீங்கன்னா இப்போ தான் அவருடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா சந்தோஷங்கிற பிரைட்னஸே வருது. என்ன இந்த இவனும் நம்ம பேச்சை கேட்காம போயிடுவான் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டார் போல இருக்குது. உடனே solo skiova சொல்லுவார், பார்த்தியா அவன் என்ன தான் அவனை டிஸ்ட்ராய் பண்ணாலும் அவன் ஓம் பக்கம் வரமாட்டான். அதுக்கு கோடி சொல்லுவார், எஸ் நான் கூட சொல்லி பார்க்கலான்னு நினச்சேன், நல்ல இடம் நல்ல சாம்பியன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கொடுத்து அவனை சிங்கிள் ஆக்கலான்னு பார்த்தேன். பட் ஆனால் அவன் உன் கூட தான் கிடப்பேன், உன் கூட தான் சாவேன் அப்படின்னு சொன்னாலும் என்னால் ஒன்றும் தடுக்க முடியாதுப்பா. சரி, நான் அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். பட் ஆனால் ஒன் கண்டிஷன் சொல்லும்போது ஒன் கண்டிஷனில் ஒரு கண்டிஷனும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தானோஸ் இருக்கார்ல அவர் மாதிரி இப்படி அவங்க சொரக்க போட்டார் solo skiova. மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸுக்கு கோலம் போடுறதுக்கு கூடு கட்டிட்டானுங்க. எல்லாருமே சொல்லிட்டு கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணதுக்காக ரெடியாக இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை காப்பாற்றுறதுக்காக டிஐ டீமும் ஸ்ட்ரீட் பஃபீஸும் வந்துட்டானுங்க. இவங்க டீமில் அதிகமான நாட்கள் ஆகிட்டல, அதனால இவங்க அடிச்சுக்கல. அப்போ அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா SmackDown ஜென்ரல் மேனேஜர் நிக்கோடல்ஸ் பார்த்தீங்கன்னா வராரு. வந்து என்ன சொல்கிறாருன்னா, hold on hold on hold on, உங்களுக்குள்ளேயே ரொம்ப நாள் பிரச்சனை போயிட்டு இருக்குது. நெக்ஸ்ட் வீக் வேறு டபிள்யூ வந்து யூஎஸ்ஏ நெட்வொர்க் மாறப்போகுது. ஸோ இதை பற்றி நான் ஒரு முக்கியமான விஷயம் முடிவெடுத்திருக்கிறேன். solo skiova உனக்கு சாம்பியன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டி வேணும்ல, நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஸ்மாக்டவுனில் சோலோ சிகாவுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை வந்து நெக்ஸ்ட் வீக் ஸ்மாக்டவுன்லேயே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. பட் ஆனால் நீங்கள் ஆல்ரெடி சண்டை போட்டுட்டீங்க, அது மட்டும் இல்லாமல் பெட்ரைட் அண்ட் டிஸ்ட்ராக்ஷன் யார் யாரெல்லாமா வந்துகிட்டு இருக்கா, அதனால் இந்த மேட்சை வந்து நான் ஒரு ஸ்டீல் கேஜ் மேட்சாக பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. So next week Friday night ஸ்மாக்டவுனில் நடக்க போகிற மேட்ச் வந்து சோலோ சிகாவுக்கும் கோடி ரோட்ஸுக்கும் steel cage match for the undisputed W W Universal Championship அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிட்டு, அண்ட் அன்னதர் காய்ஸ் சம்மர்ஸ்ல நடந்த அதே மூமெண்ட் ரீயூனியன் ஆக போகுது. சம்மர் ஸ்லாமில் எப்படி நம்ம tribal chief Roman Reigns return ஆக போகிறாரோ அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஸ்மாக் டவுன்லேயும் உங்கள் ட்ரைபல் சீஃப் ரிட்டர்ன் ஆக போகிறாருன்னு நினைக்கிறேன். அதுக்கான ஒரு ஹிண்டிங்கை தான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஸ்மாக் டவுனில் கொடுத்துருக்குறாங்க. கோடி ரோட்ஸுக்கும் சோலோ சிகாவுக்கும் அன்டிஸ்பியூட்டட் டபிள்யூ சாம்பியன்ஷிப். Jacob ஃபாட்டுடைய முகமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறி இருக்குது. இப்படி ஒரு ட்விஸ்டான அனுபவத்தோட இன்றைக்கி ஸ்மாக் டவுனை முடிச்சிருக்கிறாங்க. சரி, தொடர்ந்து இணைந்திருங்க wrestling king Tamil இல். நம்ம வந்து SmackDown ரிவ்யூ பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.